Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், Kanchipuram மற்றும் தாம்பரம்.
வணக்கம். திருக்குறள் வாழ்வுக்கும் தேர்வுக்கும். இந்த உலகிலே யார் பெரியவர்? அதாவது உடல் வாகு பெரியதாக இருந்துவிட்டால் தான் வலிமையுடையவர் என்று ஒரு சிலர் அஞ்சுகிறார் அவரை கண்டு. உண்மையிலேயே வலிமையுடையவர் யார்? வள்ளுவரிடத்தில் போய் கேட்டார், வலிமையுடையவர் யார்? உருவத்தில் பெரியவர் வலிமையுடையவரா, உள்ளத்தில் பெரியவர் வலிமையுடையவரா? வள்ளுவர் அழகாக விளக்கம் தரார். பரியது கூறுங்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலி தாக்குறின். புலி தாக்க வரும்பொழுது உருவத்தில் பெரியதாக இருக்கின்ற யானை அஞ்சும் என்று குறிப்பிடுகிறார். எவ்வளோ ரத்தின சுருக்கமாக விளக்கம் சொல்கிறார் பாருங்க. விலங்குகளிலே உருவத்தில் பெரியது எது? பெரியது யானை. கூறுங்கோட்டதாயினும் அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கோடு என்று சொன்னால் தந்தம். எப்படிப்பட்ட தந்தம்? கூறுங்கோடு, கூறிய தந்தங்களை உடையது ஆயினும், அது கூறிய தந்தங்களை பெற்றிருப்பதாக இருந்தாலும் யானை வெளிப்படையாக சொல்றாரு, யானை வெறுவும் அஞ்சும். எப்போ? புலி தாக்குறி. புலி உருவத்தில் சிறியது, யானை உருவத்தில் பெரியது. புலி பாயும் போது யானை அஞ்சும். ஏன் தெரியுமா? புலி உருவத்தில் சிறியது என்ற உள்ள நினைப்போடு பாயாது, வலிமை உடையவன் என்ற ஊக்கத்தோடு பாயும். ஊக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் ஊக்கமுடையவன் எதற்கும் அஞ்சான் என்ற வகையில் மிக அற்புதமாக விளக்குகிறார். அப்போ உருவத்தில் பெரியவர் முக்கியம் அல்ல, உள்ளத்தில் ஊக்கமுடையவரே முக்கியம். புலி ஊக்கமுடையதனால் மிக எளிமையாக அவர் மீது பாய்ந்து அந்த யானையை வீழ்த்துகிறது. உருவத்தில் பெரியதாக இருந்தாலும் கூரிய தந்தங்களை பெற்றிருந்தாலும் அது உள்ளத்தில் வலிமையின்மையினால் புலிக்கு அஞ்சுகிறது. இது மிக அற்புதமாக விவேகானந்தருடைய வாழ்வில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை எடுத்து குறிப்பிடுவார்கள். விவேகானந்தர் இதற்கு நல்ல சான்று. மெரினா கடற்கரையில் இருக்கின்ற ஐஸ் ஹவுஸ் என்ற இல்லத்திலே வந்து விவேகானந்தர் தங்கியிருந்தார். அமெரிக்கா போவதற்கு முன்னால் இங்கே வந்து தங்கியிருந்த சமயம். அந்த சமயத்திலே மெரினா கடற்கரையில் வலிமையில் சிறந்த ஆஜானுபாகவாக இருக்கின்ற ஒரு வீரன் மல்யுத்தத்திலே எல்லாரையும் வென்று கொண்டிருக்கின்றான். யாரை என்னை தோற்கடிப்பதற்கு ஆள்கள் யாரும் இல்லையா என்று அறைகோல் விடுக்கிறான். இந்த வீரமாமுனிவர் எழுதிய காப்பியத்தில் வருகின்ற பீலியாத்து போன்ற தேம்பாவணி காப்பியத்தின் பீலியாத்து போன்று அறைகோல் விடுத்தானாம் அந்த மல்யுத்த வீரன். இதை விவேகானந்தர் அங்கு சென்றவர் பார்க்கிறார். விவேகானந்தர் உருவத்தில் சிறியவர், ஆனால் உள்ளத்தில் வலிமை வாய்ந்தவர், திடகாத்திரமானவர், மன வலிமை பொருந்தியவர். அவர் யாகம் செய்தவர் அல்லவா? இந்த வலிமை உருவத்திலே வலிமை பொருந்தியதாக இருக்கின்ற இந்த வீரனை வெல்வதற்கு யாரும் இல்லை என்று அறைகோல் விடுத்த போது விவேகானந்தர் அவரை பார்க்கிறார். நான் வருகிறேன் என்று மோதுகிறார். எல்லோரும் அஞ்சுகிறார்கள், வேண்டாம், நீங்கள் செல்லாதீர்கள், நீங்களோ இளையவர், நீங்களோ யோகி, வேண்டாம் என்று அஞ்சுகிறார்கள். இல்லை, நான் மோதி பார்க்கிறேன் என்று சொல்லி மல்யுத்த வீரன் உருவத்தில் ஆஜானுபாக வளர்ந்திருக்கின்ற அந்த மல்யுத்த வீரனை உள்ளத்தில் வலிமையாக இருக்கின்ற விவேகானந்தர் மோதி அவனை வென்றார் என்பது சரித்திரம் சொல்லும் உண்மை.
ஆம், இதெல்லாம் நமக்கு புலி, அது புலி யானையை தாக்குது என்பதெல்லாம் நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம். விவேகானந்தர் அதற்கு மிகச்சிறந்தது ஒரு சான்று. அப்போ யாரால் இந்த உலகில் வெல்ல முடியும் என்று சொன்னால் உருவத்தில் பெருத்திருப்பவரால் அல்ல, உள்ளத்தில் வலிமையுடையவரால். உள்ளத்தில் வலிமை இருப்பவராக இருத்தல் வேண்டும், உள்ளத்தில் ஊக்கமுடையவராக இருத்தல் வேண்டும். இதுதான் வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எத்தகு காரியத்தையும், எத்தகு பெரிய செயலையும், மாமலை போன்று குவிந்திருக்கின்ற எத்தகு பெரிய காரியத்தையும் ஒருவரால் மட்டும் செய்ய முடியும். அந்த ஒருவர் யார்? உள்ளத்தில் ஊக்கமுடையவர். ஊக்கமுடையவராகத்தான் ஒவ்வொருவரும் இருத்தல் வேண்டும். போட்டியாளராக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய மிக பெரும் தன்னம்பிக்கை உள்ளத்தில் ஊக்கம். தன் ஊக்கம் பெற்றவனாக இருத்தல் வேண்டும் என்று வள்ளுவர் மிக அற்புதமாக இந்த குறளில் விளக்குகிறார். ஊக்கம் வாழ்வில் வேண்டும் என்பது வாழ்வுக்கு தேவையானது. தேர்வுக்கு என்ன வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? யாரால் வெல்ல முடியும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். முதல் கேள்வி, ஊக்கம் உடையவரால் வெல்ல முடியும். உருவத்தில் பெரியவராக இருப்பினும் அஞ்சுகிறார் ஏன் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஊக்கம் இன்மையினால் அஞ்சுகிறார். பரியது கூறுங்கோட்டதாயினும் என வள்ளுவர் எந்த விலங்கை குறிப்பிடுகிறார்? யானையை குறிப்பிடுகிறார். நான்காவது கோடிட்ட இடத்துல கேட்பான், பரியது கூறுங்கோட்டதாயினும் டேஷ் வெறுவும் புலி தாக்குறின். யானை, சிங்கம், புலி, கரடி ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த எந்த விலங்கு என்று நாம் அறிந்திருத்தல் வேண்டும். கோடிட்ட இடத்தில் யானை என்று பூர்த்தி செய்ய கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இந்த நான்கு கோணங்களிலே இந்த குறளிலிருந்து இலக்கம் வினாக்கள் எழ வாய்ப்பு உண்டு. ஊக்கமுடைமை என்கின்ற அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கின்ற குறள். ஊக்கமுடையவர்களாக வாழ்வோம், வாழ்வுக்கும் தேர்வுக்கும் தெளிந்து கொள்வோம். நன்றி கண்மணிகளே.
ANNA IAS ACADEMY, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.